அன்பு நட்பு உறவுகளே வணக்கம். நம்ம ஒவ்வொரு பகுதிக்கான மரங்கள், காடுகள் என 96 வகையான காடுகளை அடையாளப்படுத்திய நம் முன்னோர்கள் நாம் இட்டு சென்றது பறவைகளுக்கும் விலங்குகளுக்குமான குடியிருப்புகளை உருவாக்கும் முயற்சியில் அன்னவயல் தற்போது மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகில் உச்சப்பட்டி அருகில் நமது ஹோமியோபதி மருத்துவ இன தாவரங்களுக்காக ஒரு மருத்துவ காடை உருவாக்குவதற்கான முயற்சியில் இறங்கியுள்ளோம். இம்முயற்சிக்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் நல்க வேண்டுகிறோம். இதுபோன்று உங்கள் பகுதிகளும் பயிர் சார்ந்த பயிர் இனங்களை அடையாளம் செய்து இது மாதிரியான முயற்சிகளுக்கு அன்னவயல் எப்போதும் தோள் கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்டி வாருங்கள், இணைந்து களப்பணியாற்றி மரங்களையும் உயிரினங்களுக்கான அடையாளத்தையும் அடைக்கலத்தையும் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.